உங்களோட மொபைலில் இந்த ஒரு மூணு தப்பையும் எப்பவுமே பண்ணாதீங்க. உங்கள் மொபைலை நீங்கள் தான் சேஃபாக வச்சுக்கணும். Google Chrome தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கும் சரி, ஏதாச்சும் ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே Google Chrome தான். இந்த Google Chrome open பண்ணிக்கோங்க. அங்கே செட்டிங்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இருக்கு நமக்கு சர்ச் இன்ஜின் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ சர்ச் இன்ஜின் கூகுளில் இல்லை, இதே தவிர்த்து நம்ம எக்கச்சக்கமான சர்ச் இன்ஜின் இருக்குது. அப்படி நீங்கள் ஏதாச்சும் ரொம்ப வந்து சீக்கிரட்டாக பண்ண போகிறீங்க, ஏதோ சர்ச் பண்ண போகிறீங்க, ஏதாச்சும் பார்க்க போகிறீங்க, உங்களோட ஹிஸ்ட்ரி மற்றவங்க தெரியக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இதில் டக் டக் கோ அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இனிமேல் நீங்கள் சர்ச் இன்ஜினை இதில் யூஸ் பண்ணும்போது இதில் இருக்கிற டேட்டாஸ் நம்ம நீங்கள் வந்து பார்க்க முடியும். இது ரொம்ப சேஃபாக இருக்கும் அண்ட் செக்யூராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இதுதான் பேமெண்ட் மெத்தட். நம்ம எல்லாருமே Google ப்ரௌசரில் ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி அதை மூலிமா நீங்கள் பொருள் வாங்கும் போது கண்டிப்பாக அங்கே credit and debit card number நம்ம என்டர் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் உங்களுடைய கிரெடிட் கார்டு நம்பரை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கும் போது, இல்லை ஏடிஎம் நம்பரை நீங்கள் கார்டு நம்பரை நீங்கள் சேவ் பண்ணும்போது அந்த நம்பரை மற்றவங்க ஈஸியாக எடுத்துக்க முடியும். அதனால் உங்களுடைய பணத்தையும் ஈஸியாக ஆட்டை போட்டுருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த save and fill payment method அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா இது எப்பயுமே நம்ம மொபைலில் ஆனில் தான் இருக்கும். அடுத்ததாக ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா சேவ் ப்ரௌசிங் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நமக்கு ஸ்டாண்டர்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மூலிமா உங்களுக்கு வந்து ரொம்ப அன்வான்ட் டேஞ்சரஸ் வெப்சைட் இருந்துச்சுன்னா அது நமக்கு லோட் ஆகாது, வெப்சைட் ஓப்பன் ஆகாது. இது மூலிமா உங்களை நீங்கள் சேஃபாக வச்சுக்க முடியும். அடுத்ததாக கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா டு not track அப்படின்னு இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை வந்து மற்றவங்க யாருமே ட்ராக் பண்ணக்கூடாது. லைக் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அந்த இடத்துல உங்களுடைய மெயில் ஐடி நீங்கள் லாகின் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, இல்லை ஃபோன் நம்பர் கொடுத்துருந்துருப்பீங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆக்சஸ் ஏதாவது கொடுத்துருப்பீங்க, அதனால உங்களை ஈஸியாக ட்ராக் பண்ணுவாங்க. அந்த ஒரு ஆப்ஷன் நீங்கள் வந்து அந்த டு not track அப்படிங்கிற ஆப்ஷன் ஆன் இருந்துச்சுன்னா அது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க, அதான் பெஸ்ட்டாக இருக்கும். தான் ஆல்வேஸ் யூஸ் செக்யூர் கனெக்ஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல். ஒவ்வொரு வெப்சைட்டுக்கும் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூட்டு சிம்பிள் மாதிரி இருக்கும். இந்த சிம்பிள் இருந்தால் மட்டும்தான் அந்த வெப்சைட் வந்து ரொம்ப வந்து ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குது அப்படிங்கிறதுக்கான மீனிங். நீங்கள் இந்த ஒரு ஆப்ஷன் நீங்கள் வந்து ஆல்வேஸ் யூஸ் செக்யூர் கனெக்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் வந்து எனபிள் பண்ணுற மூலிமா உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர் இருக்கிற வெப்சைட் மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அதை மட்டும் தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ மற்ற வெப்சைட் உங்களுக்கு ஓப்பன் ஆகாது. அதனால் இந்த ஒரு ஆப்ஷனும் உங்களுடைய மொபைலில் நீங்கள் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க Chrome செட்டிங்கில். அடுத்ததாக சைட் செட்டிங்ஸ் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் இருக்கிற லொக்கேட், கேமரா, மைக்ரோஃபோன் இந்த ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை ஹேக்கர்ஸோ இல்லை உங்களுடைய ஃபோனை ப்ரௌஸ் பண்ணும் போது அவங்க ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய கேமரா ஹேக் பண்ண பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை ஈஸியாக அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைக்ரோஃபோனும் ஹேக் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் பேசுறதெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை நீங்கள் வந்து பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க, அதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேட்டா ஸ்டோர் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ப்ரௌஸ் பண்ணிட்டு இருக்கிற பட்சத்தில் எவ்வளோ டேட்டா வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டோரேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதிரி உங்களுடைய மொபைல் இருக்கிற Chrome ப்ரௌசரில் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் Chrome browser நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 டேட்டா வந்து ஸ்டோர் ஆயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு கிளியர் ஆல் டேட்டா அப்படின்னு இருக்குது. ஸோ அது கொடுத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே டேட்டா வந்து கிளியர் ஆகிடும். இப்படி பண்ணுறதுனால உங்களுடைய ஸ்டோரேஜ் பிரச்சனை கண்டிப்பாக சால்வ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.